தன்னோட கேமரா ஃப்ரேமில் இன்னொருத்தர் வந்தால் கூட சகிச்சிக்க முடியாத ஆணவம் பிடிச்ச ஆள் modi. இப்போ பாருங்கள், இவர் வந்து நிற்கிறாரு, ஒதுங்க ஒதுங்க ஒதுங்க, ஓரம் போ ஓரம் போ அப்படிங்கிறாப்புல. அப்படிப்பட்ட ஆள் இனிமேல் அவர் தனியாக நிற்கவே முடியாது. கூடவே இந்த பக்கம் சந்திரபாபு naidu, அந்த பக்கம் nitish நிற்பானுங்க. இப்படி இருந்தாலும் கும்பலாக எப்போ படம் எடுத்துருக்காப்லையா? இனிமேல் சந்திரபாபு naidu nitishும் இல்லாமல் உன்னால் நடக்க முடியுமா? அங்கே பாருங்கள், அவனுங்க சிரிச்சிட்டு இருக்காங்க, இவனுங்க மூஞ்ச பாருங்கள். யார் ஜெயித்தவங்க யார் தோத்தவங்கன்னே தெரியல. இப்படி எல்லாரும் கிண்டல் பண்ணுற நிலைமை தான் ஆகிப்போச்சு modiக்கு. உன் மஷ்ரூம் கூட எங்களுக்கு நீ வாங்கி தரணும்டா அப்படின்னு அவங்க சொல்லுவாங்கன்னு கிண்டல் பண்ணுறாங்க. nitishும் சந்திரபாபு naiduம் இல்லாமல் இனி உன்னால் நடக்கவே முடியாது modi. ரிமோட் கண்ட்ரோல் பிஎம்னு கிண்டல் பண்ணல, இப்போ நீயே ரிமோட் கண்ட்ரோல் தான். உன் ரிமோட் கண்ட்ரோல் ஒன்று பீகார்லேயும் இன்னொன்று ஆந்திராலையும் இருக்குது. இனிமேல் nitish ஊன்னா நீ எழுந்துக்கணும், சந்திரபாபு naidu ஊக்குன்னா உக்காந்துக்கணும். இதுதான் உன் நிலைமை.